Hi friends, நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 563. சரியாக வின்னிங்கே வர மாட்டேங்குது. எதிர்பார்த்த நம்பர் வரதில்லை. நல்லா வின்னிங் வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போல்லாம் ட்ரா நம்பர் வச்சு தான் விளையாடுறான். இந்த ஆல் போர்டு கண்டிப்பாக வரும்னு நினச்சேன். 2 டிஜிட் ஏபிசி கண்டிப்பாக வரும்னு ப்ளே பண்ணேன். ஆனால் வரல. பார்க்கலாம், இங்கே கொடுத்தனா இங்கே வரும். 21 12 25 SM 034 Mr. Thozha. நாலு போர்டு அதே நாள் தான். Single shot. A board 7 5, B board 7 0, C board 2 4 8. 2 digit 74 47 77 44. 100 set. ஏன்னா நம்பர் கம்மியாக இருக்குது, ரெண்டே ஜோடி. 100 செட் ப்ளே பண்ணுங்கள். முடியாதவங்க 50 செட் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். 572 74 78 502 4 8 772 74 8 2 4 8. All the best, good luck friends.